கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தன்னை அறிதலில் ஒரு சில புரிதல்கள் நான் புரிஞ்சதை அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அந்த வகையில் நான் இன்னைக்கு சொல்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நான் போன இதில் சொல்லியிருந்த மாதிரி தன்னை உணர்தலில் இது ஒரு நிலை அப்படின்னு சொல்கிற மாதிரியும் புரிதல், அதோட படிநிலை, இந்த மாதிரி வகையில் சொன்னது என்னென்னா, பெண்கள் தான் இங்கே கொடுமைப்படுத்தப்படுறதாகவும் ஆண்கள்லாம் கொடுமைப்படுத்துகிறதாகவும் இல்லை, இங்கே பெண்களும் ஆண்களை கொடுமைப்படுத்துகிறாங்க. என்ன அது குறைவாக இருக்குது? ஏன் குறைவாக இருக்குது? ஆண் அழக்கூடாது, ஆண் தைரியமாக இருக்கணும், ஆண்னா சம்பாதிக்கணும் அப்படின்னு அவனை ஆதியிலேருந்து அவன் சுமையே கொடுத்தாச்சு. அவன் இப்போது ஒரு பெண்ணும் ஆணும் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. ஆண் சம்பாரிச்சுட்டு வந்து தரணுமா, பெண் சம்பாரிச்சுட்டு வந்து தரணுமா? இங்கே கட்டமைக்கப்பட்ட விதி அது. நீங்கள் ஈஸியாக சொல்லிடுறீங்க. ஒரு ஒரு சம்பாத்தியம் சம்பாதிச்சுட்டு வந்து வீட்டில் கொடுத்து அவங்க வாழ்ந்து அதுக்கு சேமிப்பு வச்சு அந்த பிள்ளைகள் பிறந்து அவங்களுக்கு ஒரு திருமணம் கொடுக்கறதுக்கு ஒரு வீடுக்கு ஒரு சம்பாத்தியம், படிக்க வைக்கிறதுக்கு ஒரு சம்பாத்தியம், உணவுக்கு ஒரு சம்பாத்தியம், உடைக்கு எல்லாத்துக்கும் சம்பாதிக்கிற தன்மை ஒரு ஆணுக்கு ஆணாக இருந்து பார்த்தா தான் தெரியும். ஆணுக்குள்ள வழி ஆணுக்கு மட்டும்தான் தெரியும். குடும்பத்துக்காண்டி ஓடுறவங்க ஜாஸ்தி இருக்காங்க. அதே மாதிரி பெண்களும் குடும்பத்துக்காண்டி இருக்க பெண்கள் இருக்காங்க, குடும்பத்துக்கே உதவாத பெண்களும் இருக்காங்க. பெண்கள் மாதிரி அரக்கன் மாதிரி ஆண்களும் இருக்காங்க, அரக்கி மாதிரி பெண்களும் இருக்காங்க, தேவதை மாதிரி ஆண்கள் இருக்காங்க, தேவதை மாதிரி பெண்கள் இருக்காங்க. இங்கே ரெண்டு பேரும் தான் இருக்காங்க, அசுரர்களும் தேவர்களும் மாதிரி, ரெண்டு தன்மை மாதிரி. இதில் நீங்கள் பிரித்து பேசவோ இல்லை ஒரு ஒப்பீடு செய்யவோ இல்லை நீங்கள் வந்து இதை வந்து குற்றம் கூறிக்கிட்டே இருந்தால் இது கூறிகிட்டே இருக்க வேண்டியதான். அவங்கவுங்க நிலைக்கு ஏற்ற மாதிரி போயிட்டு இருக்கணும். சமீபத்தில் ஒரு பார்க்க வேண்டியது ஒரு காணொலியில் ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இளம் வயது டீனேஜ் புள்ள முத்தமிடுற மாதிரி ஒரு வீடியோ இருக்குது. அதை எடுத்து போட்டு அதை வல்கராக பார்க்குற கூட்டம் அங்கே இருக்குது. ஒரு டீனேஜில் இதெல்லாம் இயல்பாக நடக்குங்கிற விஷயம் ஒரு 50 வயசு 45 60 வயசு உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியாதா? இதை கடந்து போக தெரியாதா? இதை நீங்கள் கண்டுக்காம போயிருந்தாலே இந்த பிரச்சனை சாதாரணமாக இருந்திருக்கும். அதை வீடியோ எடுத்து இதை போட்டு அதை 10 பேர் கீழே கமெண்ட்டு, காலம் கலிகாலம் ஆயிடுச்சு, பெண்கள் இப்படி ஆயிட்டாங்க, இப்படி போயிடுச்சு, 20 வயசுல 15 வயசுல ஆண்கள் இப்படிதான் அந்த இடத்துல கடந்து தான் நீங்களும் வந்திருப்பீங்க. உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படலங்கிறதுனால ஏக்கமா, இல்லை அந்த அந்த படுறவங்களை பார்த்து பொறாமப்படுறீங்களா? இது ஏதோ ஒண்ணு, அவ்வளவுதான். இது ஒரு விதமான வக்ர தன்மை தான். இதை தூண்டுறதே தப்பு. இந்த கமெண்ட்ல யாராவது இதை ஏன் பெருசு பண்ணி போடுறீங்க, இதெல்லாம் இயல்பு தானே, இதெல்லாம் கடந்து போறது தானேன்னு சொல்லாம அதுக்கு சப்போர்ட் பண்றவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. என்ன பேசுறோம், என்ன உணர்றோம், என்ன மாதிரி இருக்கோங்கிறதே தெரியல. 4 பேர் சொன்னா 4 பேர் அதோட ஆமா ஆமான்னு சொல்றதுக்கும், இல்லைன்னு சொன்னா இல்ல ஆமா இல்ல இல்லைன்னு சொல்றதுக்கும் தான் இருக்காங்களே ஒழிய அதை புரிஞ்சு அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறதே இல்லை.
தஞ்சாவூர் கோபுரம் வந்து பெரிய கோவில் கோபுரம் பூமியில விழாது அப்படிங்கிறத ஒரு விஷயம் பரவுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது என்ன ஏதுன்னு இல்லை, அப்படி பரப்பி விட்டுறது. அதை பாதி பேர் குழம்பி, பாதி பேர் என்ன இதுவான்னு தெரிஞ்சு, இல்லை இது பேர் கண்டுக்காம போய் ஆக மொத்தம் சேர்ந்த அந்த விஷயம் செத்தே போயிடும். அதுக்கு ஒன்று தேடுங்க, அது ஏன் அந்த மாதிரி இருக்கு, தமிழர்கள் எந்த கலை நோக்கத்துல அது மாதிரி செஞ்சாங்க, இந்த மாதிரி தேடி சமமா நீ இன்னொன்னு இப்போ இதை நான் இது ஏன் சொல்ல வேண்டியது இருக்குன்னா, படித்தவர்களும் இப்படிதான் இருக்காங்க, படிக்காதவர்களும் இருக்காங்க. படிக்காதவங்க கூட ரொம்ப தெளிவா ஒரு விதம் விஷயத்த ஒரு சூட்சமமா அழகா கையாளுறாங்க. படிச்சவங்க தான் இப்படி முட்டாளா இருக்கோம். ஏன்? அறிவை வச்சு செயல்படுத்தும் போது உணர்வு செத்து போகுது. உணர்வு வச்சு செயல்படுறவங்க தான் கொஞ்சம் ஒரு விழிப்புணர்வோட இருக்காங்க. ரெண்டு இருக்கவங்க பரவாயில்லாம இருக்காங்க. இங்க சதவீதம் அதிகமா மாறுபடுது. எதை விரும்புறோன்னா அறிவு உள்ளவங்களை, எதை வந்து ஏத்துக்கிறோன்னா உணர்வு உள்ளவங்களை. பொதுவா கொஞ்சம் பேர் தான் ரெண்டு உணர்வும் சேர்ந்துருக்காங்க. அப்போ இப்ப நான் சொல்ல வந்தது என்னன்னா, அந்த தன்னை உணர்தல்ல இங்க ஆணுக்கு வந்து அநீதி இழைக்கப்படலை, பெண்ணுக்கு அநீதி இழைக்கப்படலை. இங்க எல்லாம் சமமா தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இங்க நம்ம ஒருத்தங்கிட்ட இருந்து வந்தோம் அப்படின்னா அதுதான் நீங்க கேட்டுட்டு இருக்க நீங்க தான், நான் பேசிட்டு இருக்க நான் தான் நீங்க. இந்த புரிதல் இல்லாதனாலதான் சண்டை போடுறோம், மதத்தை வச்சு பிரிக்கிறோம், ஜாதி வச்சு ஒழிக்கிறோம், எல்லாமே சொத்துக்கள் மூலம் எல்லாம். 1700 1600 காலத்துல எல்லாம் சொத்து வந்து அரசங்கிட்ட மட்டும்தான் இருந்துச்சு, நம்மகிட்ட இல்லவே இல்லை. யார் நிலம் யாருக்குமே சொந்தம் கிடையாது. ஒரு அரசன் ஒருத்தங்களுக்கு கொடுக்கணும்னா, ஒரு புலவருக்கு வந்து கொடுக்குறாங்கன்னா கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் அந்த நிலம் உங்களுக்கு. ஒரு குதிரை அனுப்பி அந்த குதிரை எவ்வளவு தூரம் போறோம் அந்த நிலம் உங்களுக்கு. சில ஊர்கள் தானமா கொடுத்தாங்க, சில மூட்டைகள் தங்கங்கள் தானமா கொடுத்தாங்க. அப்படி இருந்து வந்ததுதான் நம்ம. அந்த காலத்துலயும் வாழ்ந்த நம்ம தான் இப்போ. இப்போ ஒரு பெண் வந்து இப்போ இந்த யூடியூப்லயே பாத்தீங்கன்னா, ஒரு ஆண் வந்து பெண்ணை நீங்க கொடுமைப்படுத்தாதீங்க, பெண் வந்து சாப விட்டா நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்க, பெண் வந்து அவங்கள வந்து கதற வைக்கிறீங்க, ஒரு நல்ல பெண் நல்ல கணவன் இல்லைன்னா அந்த பெண்ணுக்கு வாழ்க்கை இல்லைன்னு சொல்றீங்க. நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு, இந்த மாதிரி நடந்தது, இந்த மாதிரி துன்பம் வர்றதே உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு தான். இது கொண்டு போகலன்னா நீங்க இந்த பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டீங்க, கணவன்கிட்டே இருந்திருப்பீங்க. ஏற்கனவே நீங்க இப்ப ஏங்குற வாழ்க்கை, நீங்க இயற்கை இந்த மாதிரி இருந்தவங்க பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. இதெல்லாம் வாழ்ந்து முடிச்சிட்டீங்க, வாழ்ந்து முடிச்சுட்டு இங்க வந்திருக்கீங்க. அந்த வாழ்ந்து முடிச்சதுல சில துன்பங்கள் பண்ணதுனால வந்த வினைதான் இது. போன ஜென்மத்துல நீங்க ஆணா இருந்து உங்க வீட்டுக்கார பெண்ணா இருந்து துன்பப்படுத்திருப்பீங்க. அந்த துன்பத்தை வந்து முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையுங்கிற விதிக்கு ஏற்றபடி அனுபவிக்க வந்திருக்குதான் இங்க நடக்குதே ஒழிய எந்த மாற்றமும் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப வந்து நான் வந்து எங்க வீட்டுக்காரர் என்னை கொடுமைப்படுத்துற, என்னை வந்து கொடுமைப்படுத்துறாரு மீன்ஸ் எதை கொடுமைப்படுத்துறேன்னு சொல்ல தெரியுமா? பொருளாதார சுதந்திரம் தராதுதான், என்னை வந்து அலட்சியப்படுத்துறதுனால தான், என்னை வந்து எல்லாரும் முன்னாடி வந்து கேர் பண்ணாதனால தான், என்னை எல்லாருக்கும் லவ் கொடுக்காதனால தான், எனக்கு வந்து என்னன்னா அபரிவிதமான ஒரு ஒரு மோகம் தாபம் கொடுக்காதனால தான். இந்த யூடியூப்ல இந்த மாதிரி இந்த புக்கில் இதெல்லாம் படிக்கும்போது ஒரு ஆணும் பெண்ணும் எப்படி இன்பம் ரொமான்ஸா இந்த காதலோட இந்த எப்படி ஒற்றுமையா இருக்காங்களோ அது மாதிரி இல்லைன்னா நான் குடும்பப்படுத்தப்படுறதா ஏக்கம் வருது. அதுக்கு வந்து எப்போ நன்றி சொல்ல வரும் தெரியுமா? நீங்க தன்னை உணர்தல் நிகழும் போதோ இல்லை நான் யாருங்கிற தேடுதலை நீங்க உள்ள ஆரம்பிக்கும் போதோ இதை மறந்துருப்போம், மறந்துடுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த இயல்பு விட்டுருக்கும். தயவு செய்து ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இங்க இந்த குற்றங்களை சொல்லி சொல்லி அதுல ஒரு பெண் சொல்லியிருந்தாங்க, ஒரு புழுவா இருந்தாலும் ஒரு ஒரு பூச்சியா இருந்தாலும் என் கணவனுக்கு அன்பே கிடைக்கக்கூடாதுன்னு. இது இயல்பா சொல்றதுதான். அவங்க வந்து உச்சக்கட்ட தீவிர வழியில இருக்காங்கன்னு அர்த்தம், அவ்வளவுதான். அதுக்கு கீழே இன்னொருத்தவங்க அப்படிலாம் சொல்லாதீங்க, நீங்க அன்பு, நீங்க வந்து இந்த மாதிரி துன்பப்படக்கூடாது, சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நீங்க சொல்லிங்க தெரியுமா ஒரு வார்த்தை, ஒரு பெண் வந்து ஒரு ஆண் கிட்ட ஆணோட சேர்ந்து ஒரு குடும்பம் பண்ணும்போது அவங்க சுற்றத்தோரை பத்தோ இல்ல துன்ப அவங்க விளை குடும்பப்படுத்தும் போது ஒரு சாபம் விடுறாங்க இல்லையா, நீ என் கண் முன்னாடியே துன்பப்படுவ, நீ என் கண்ணு முன்னாடியே நீ துன்பப்படுறதை நான் பார்க்கத்தான் நான் போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா. அவங்க எப்படி அது நடக்கும்னா, அவங்க குழந்தையாவோ இல்ல கணவனாவோ இல்ல அம்மாவாவோ மாமியாராவோ மாமனாராவோ தான் அமையும். அவங்க கண் முன்னாடியே துன்பப்படுறதை பார்க்கறதுக்கு வேற யாரா அமைய முடியும்? நண்பர்கள் கூட பக்கத்துல இருக்க மாட்டாங்க. கூட இருக்கிறது யாரு? குழந்தைங்க. இந்த மாதிரி உறவுகள் தானே நமக்கு நெடுங்காலமா நெடுவுறவா இருக்கு. இவங்க தான் அமைவாங்க. அப்ப சாபம் யாரு கொடுக்குறீங்க? உங்களுக்கே கொடுக்குறீங்க. இது எவ்வளவு பெரிய பாவம். அதனாலதான் அந்த புரிதல் இல்லாத தன்மையினால, அந்த அறியாமையில, அந்த கோபத்துல, இந்த நிதானம் தெளிவு இல்லாதனாலதான் இவ்வளவு வார்த்தைகள் இவ்வளவு இது. அதனாலதான் சொல்றது தன்னை அறிதல் எவ்வளவு முக்கியம், எவ்வளவு முக்கியம், எவ்வளவு முக்கியம்னு சொன்னது இதுதான். நீங்க தன்னை உணர்ந்துட்டா தலைவனை உணர்ந்துருவீங்க. தலைவனை உணர்ந்தா இங்க எல்லாமே ஒன்னாயிரும். ஒண்ணுதான் எல்லாமே இருக்குன்னு தெரியும். எல்லாமே இருக்கிறதா ஒன்னா இருக்குன்னு தெரிஞ்சிடும். அப்புறம் என்னத்துக்கு சண்டை, என்னத்துக்கு சச்சரவு, என்னத்துக்கு ஏக்கம், என்னத்துக்கு கவலை, என்னத்துக்கு துன்பம்? ஆனந்தமா, அதி ஆனந்தமா, அதி உத்தமமா அந்த பூமியில வாழ்ந்துட்டு போலாம்ல. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படிங்கிற விஷயத்துக்கு ஏற்ற மாதிரி சூப்பரா வாழ்ந்துட்டு போலாம்ல. இந்த துன்பம்லாம் நல்லது. இந்த துன்பம் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும்போது தான் நீங்க மடை திருப்பி பட்டுருவீங்க. மடை திருப்பும் போது தான் நீங்க வந்து வேற மாதிரி வாழ்வீங்க. அதனால இங்க வந்து மக்கள் வந்து தயவு செய்து இப்படி ஒரு கண்ணோட்டத்துல பாக்குற பார்வையை நம்ம வச்சுக்கணும்.
நமக்கு இந்த மாதிரி கஷ்டங்கள் அந்த அந்த ஒரு 100% பெண்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல 20% பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி துன்பம் வருதுன்னா, 20% பெண்கள் அடுத்த கட்ட ஆன்மீகத்துக்கு உள்ள போய் ஞானத்தின் படிநிலையை தொட்டு அங்க வந்து உச்சம் அடைய போறாங்கன்னு அர்த்தம். அதுக்கு தான் அவங்களுக்கு கொடுக்கும். அரை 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 பயணத்துல அரை வாசி வந்த மக்கள் வந்து அந்த காமத்தையும் ஞானத்தையும் நடுவுல நின்றுருப்பாங்க. கால்வாசி இருக்கவங்க ஞானத்தை பத்தி ஆன்மீகத்தை பத்தி கண்டுக்கவே மாட்டாங்க. முதல்ல ஒரு கால் 25% மக்கள் அப்படின்னு என்னன்னே தெரியாதவர்களும் இருப்பாங்க. இது இயல்பு. இப்படிதான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதனால துன்பம் ஆனந்தம்.